அம்மா அவர்களினுடைய காலத்திலே, அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் காலத்தில் இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு எப்படி மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்ததோ அதுபோல புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்திலே தான் இந்த பன்னெண்டாம் வகுப்புல வந்து மேத்ஸ் மட்டும் இருக்கிற குரூப்புக்கு இருக்கும், ஒகேஷனல் குரூப்னு சொல்லுவோம். அந்த மாணவர்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு ஒதுக்கீடு கொடுத்து இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ள போனாங்க. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு பல நாடுகளிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே அந்த அந்த இருபத்தைந்து விழுக்காடிலே பயன்பெற்றவர்கள். என்ன காரணம்? எல்லாருக்கும் எல்லாமும் போய் சேரணும், கல்வி பரவலாக்கப்பட வேண்டும். நீங்க அண்ணா அழகா சொன்னாங்க அந்த செய்தி. புரட்சித் தலைவர் காலத்துல தாங்க படிக்கிற குழந்தைகள் காலிலே செருப்பு போட்டு பார்த்த தலைவனுங்க அந்த தலைவன். நீங்க அப்படியெல்லாம் இனி தலைவர்கள் பிறப்பார்களான்னு நமக்கு தெரியல. செருப்பு இல்லாமல் நடந்து கொண்டிருந்த குழந்தையினுடைய அந்த பாதத்திலே ஏற்பட்ட வலியை ஒரு தலைவன் புரிந்து கொண்டு அந்த குழந்தைகளுக்கு செருப்பை இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த இயக்கம் எப்பேற்பட்ட இயக்கம்? இந்த இயக்கம் அழியாது அழியாது என்று பல பேர் சொல்லுகிறார்கள். அதற்கு அவர்கள் பல காரணம் சொல்லுகிறார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், இந்த இயக்கம் செய்த பணிகளால் இந்த இயக்கம் அழியாமல் என்றைக்கும் நிலைத்திருக்கும். அப்படியான பணிகளை அல்லவா செஞ்சிருக்கு.